ஹலோ. ஆ ஓகே. ஆ ம் சரி சரி. அதே மாதிரி வந்து இன்னைக்கு வந்து ரிசப்ஷனிஸ்ட் ஒருத்தவங்களை அப்பாயிண்ட் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி இன்டர்வியூலாம் எடுத்தாச்சு, சரிங்களா? அவங்க பேர் வந்து ஷாலினி. இவன் ரிசப்ஷனிஸ்ட் அப்பாயிண்ட் பண்ணா எனக்கு என்ன, பண்ணலைன்னா எனக்கு என்ன? கான்ஃபரன்ஸ் காலில் ஏன் என்ன கனெக்ட் பண்ணி வச்சிருக்கான் பைத்தியக்காரன்? ஷோ, வேலைக்கு வரலன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான். அது மாதிரி அவங்க வந்து ரகுன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? நான் ஆல்ரெடி அவங்கள வந்து மும்பைலேயே பார்த்து எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அவங்களுக்கு சேலரி பேக்கேஜ் மட்டும் டிஸ்கஸ் பண்ணிக்கோங்க. மற்றபடி நான் எல்லாமே அவங்ககிட்ட பேசியாச்சு. அவங்க வந்து ஜாயின் பண்ணிப்பாங்க. ம் சரி, ஓகே. Carry on. நான் இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் வருவேன். எல்லா ஸ்டாஃப்ஸ்கிட்டையும் சொல்லிடுங்க, சரிங்களா? ம் சரி சரி. ஓகே. ஓகே, நீங்கள் கால் டிஸ்கனெக்ட் பண்ணிக்கலாம். டேய் மச்சான், லைன்லயா இருக்க? ஆமா, லைன்ல தான் இருக்கேன். டேய் பைத்தியக்காரா, என்ன ஏல கான்ஃபரன்ஸ் கால்ல போட்டு வச்சிருக்க? இன்னைக்கு நான் வரலன்னு சொன்னேன். தேவையில்லாம என்னை வர வச்சு இங்க வெட்டியா உட்காந்துக்கிட்டு இருக்கேன். பேஷண்ட் கேஸும் வரல. சொல்லுவல சொல்லுவ, பின்ன நீ சொல்ல மாட்ட. உன்னை வெட்டிய வேலைக்கு வச்சு உன் வேலையை சேர்த்து நானே பாக்குறேன் பத்தியா? நீ இதுவும் சொல்லுவ, இதுக்கு மேலேயும் சொல்லுவ. உனக்கு சம்பளம்னு ஒண்ணு கொடுக்குறேன் பத்தியா, அதனாலதான் நீ இப்படி குடிச்சிட்டு சுத்திக்கிட்டு இருக்க. முதல்ல அதை கட் பண்ற. ஆஹா, நீங்க சம்பளம் தரலன்னா ஐயோ ரகு சார் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட கேட்பேன்னு நினைச்சிட்டு இருக்கியோ? ஓடிரு. அப்படிலாம் நீ ஒரு நாளும் கனவு காணாத, சரியா? வேற ஹாஸ்பிட்டல்ல பார்த்து போய்க்கிட்டே இருப்பேன். பேசுவல பேசுவ, போனா போகுது ஃப்ரெண்டாச்சேன்னு உன்னை வேலைக்கு வச்சேன் பத்தியா? நீ இதுவும் சொல்லுவ, இதுக்கு மேலேயும் சொல்லுவ. ஒழுங்கு மாதிரி தான் கேசஸ் மாறல. அங்க நிறைய கேசஸ் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, கேசஸ் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கியா? இப்பதான் ரீனா கிட்ட பேசினேன், தெரியும்ல கான்ஃபரன்ஸ்ல எவ்வளவு கம்ப்ளைண்ட் உன்னை பத்தி. இதுக்குதான் கான்ஃபரன்ஸ்ல போட்ட உன்னை. முதல்ல போயிட்டு அவளுக்கு இருக்கு கம்ப்ளைண்ட் பண்றான். கம்ப்ளைண்ட் பண்ணா நாங்க பயந்துருவோமா? அப்படிலாம் இருக்க முடியாதுல்ல என்னால. அப்படியா? இன்னைக்கு வந்து உன் சீட்டை கிழிக்கிறேன் இரு. திமிரா ஓவரா பேசிக்கிட்டு இருக்கல நீ. சரி சரி, ஓவரா பேசாத. என்ன விஷயத்துக்கு கால் பண்ண அதை மட்டும் சொல்லு. ஆமா, அதை விட்டு தேவையில்லாததெல்லாம் பேசிக்கிட்டு இருப்பான். அதான் கல்யாணம் முடிச்சிட்டியே, அப்புறம் என்ன, சந்தோஷமா இருப்பல்ல, இருந்துட்டு போ. ஏன்ல இப்படி வயித்தெரிச்சல்ல இருக்க? நீ வயித்தெரிச்சல் பிடிச்சுதான் 2 நாள் தான் ஆச்சு கல்யாணம் ஆகி, அதுக்குள்ள 3 சண்டை. ஷோ, இங்க பாரு, ரிசப்ஷன் ஒருத்தவங்கள அப்பாயிண்ட் பண்ணியிருக்கேன், அவங்கள போயிட்டு பார்த்துக்கோ, சரியா? ரொம்ப முக்கியமானவங்க.
முக்கியமானவங்களா? எனக்கு தெரியாம யாரு? சீ வேண்டாம், அப்புறம் ஏதாச்சும் தப்பா நினைச்சுப்பாங்க. பொண்டாட்டி வந்து நிக்கிறாளே, திரும்பி பார்க்கணும்னு இருக்கா? மற்றவங்களும் அப்படி ஓவரா பேசுவான். இங்க வேற சேலெல்லாம் கட்டிட்டு வந்திருக்கேன், ஒரு காம்ப்ளிமெண்ட் கூட தர மாட்டான் ஃப்ராடு பையன். ரகு ரகு.
இரு அனு, கால் பேசிட்டு இருக்கேன்ல, வேற இரு, டிஸ்டர்ப் பண்ணாத, மீட்டிங்ல இருக்கேன்.
உங்ககிட்ட வந்து காட்டணும்னு வந்த பத்தியா சேலை கட்டிட்டு. இதுவும் தேவை, இதுக்கு மேலேயும் தேவை எனக்கு. நானே என்ன அடிச்சுக்கணும்.
அனு, ஒரு காஃபி மட்டும் எடுத்துட்டு வா, தலைவலிக்கு.
காஃபி தானே, எடுத்துட்டு வரேன் எடுத்துட்டு வரேன். காஃபில பால் டைனை கலந்து எடுத்துட்டு வரேன், கொஞ்சம் பாரு. ஆ எடுத்துட்டு வரேன்.
மச்சான், அவங்க ரொம்ப வேண்டியவங்க சரியா? அவங்கள ரொம்ப கேர்ஃபுல்லா பாத்துக்கோ.
நான் ஏல உனக்கு வேண்டியவங்களை பாத்துக்கணும்? அல்லதான் போல, எனக்கு வேற வேலை இல்லையா? ஆமா, இப்பதானே சொன்னேன் கேசஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்லி. நான் என்னோட கேசஸ் பாக்குறதுக்கு எனக்கு கரெக்டா இருக்கும். அதுவும் இல்லாம நான் போயிட்டு வேற ஒரு பொண்ணு கிட்ட எல்லாம் பேச மாட்டேன். நான் ரொம்ப ஷை டைப், உனக்கு தெரியுமா தெரியாதா? இந்த அருண் ரொம்ப ரொம்ப ஷை டைப்.
டே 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 டேய், நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும். என்கிட்டயே இந்த மாதிரிலாம் பேசுற பத்தியா நீ? போங்க சார், போயிட்டு நான் சொன்ன வேலையை முதல்ல பாருங்க. அதுக்கப்புறம் கேஸ் ஃபைல் எல்லாம் எடுத்து பார்ப்பீங்க.
உன்கிட்ட பேசிக்கிட்டே இருந்தா தானே நீ போக சொல்லுவேன். நான் போனை கட் பண்றேன், எனக்கெல்லாம் வேலை இருக்கு, போனை வை.
ஐயோ கடவுளே, லூசு பையன் கட் பண்ணிட்டான். ஆ, உனக்கு சர்ப்ரைஸ் பிளான் பண்ணி தாண்டா இந்த மாதிரிலாம் பண்ற, ஏன்டா புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? சரி, நேர்ல வந்தே சொல்லி தொலைகிறேன், என்ன பண்ணுறது. அனு அனு, காஃபி கிட்டனே.
இல்லை எடுத்துட்டு வரேங்க.
ஆ சரி அனு, கொஞ்சம் சீக்கிரம், தலை ரொம்ப வலிக்கு.
ம் சரி. காஃபி இந்தாங்க. நல்ல பல்ல இழைச்சிட்டு பாக்குறத பாரு. காஃபி கையில இருக்கு. ஆமா ரொம்ப ஹாட்டா இருக்கு, சீக்கிரம் குடிங்க, அப்புறம் ஆறிட்டுனா உங்களுக்கு பிடிக்காது. அதான் சூடா எடுத்துட்டு வந்தேன்.
கரெக்டு தான், ஹாட்டா தான் இருக்கு ரொம்ப.
என்ன சொன்னீங்க?
அனு இங்க வாயேன்.
ஒன்றும் தேவையில்லை. நான் ஃபர்ஸ்டே வந்து உங்ககிட்ட சேலை கட்டிட்டு காட்டு வரும்போது பார்க்கல என்ன? இப்போ மட்டும் ஏன் கூப்பிடுறீங்க? என்னால வர முடியாது, எனக்கு வேலை இருக்கு, நான் போறேன்.
உனக்கு என்னடி வேலை இருக்கு மாமன் கிட்ட இருக்கிறத விட?
ம் நினப்பு தான். ஆளை பாருங்களேன், உங்க கூட நின்று பேசிக்கிட்டு இருந்தா வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் யார் பாப்பா?
அதான் முருகன் அண்ணா இருக்கார்ல, இங்க வா. நான் பார்க்கணும்னு தானே இந்த மாதிரி சேலை கட்டிட்டு வந்தேன், அப்புறம் என்ன?
ஆ நினப்பு தான், அப்படிலாம் ஒன்றும் இல்லை சரியா? எனக்கு தோணுச்சுன்னு நான் கட்டினேன், நல்லா இருக்கான்னு கேட்கலான்னு வந்தேன். நான் கேட்க வரும்போது நீங்க பேசாதேன்னு சொல்லிட்டீங்க, அதான் நான் கேட்கல.
சரி இங்க வா, இப்ப சொல்றேன் சாரி எப்படி இருக்குன்னு.
அங்கிருந்தே சொல்லுங்க, காது கேட்கும்.
சரி வாடி பொண்டாட்டி, கோவப்படாத.
ஏதாச்சும் பேசுங்க, ஏன் இப்படி பார்த்துக்கிட்டே இருக்கீங்க?
இல்ல எதுவும் பேச தோணலையா, அதான் பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
சரி அப்ப நான் கிளம்புறேன் சரியா?
நில்லடி.
என்ன உங்களுக்கு? ஆ எனக்கு வேலை இருக்கு. இன்னும் உங்க அம்மாக்கு வேற காஃபி கொடுக்கல, நேத்து கொடுத்ததுக்கே அவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிட்டு திரும்பவும் இன்னும் வேற போகணும். அமைதியா இருங்க சரியா? நான் போயிட்டு வரேன்.
சரி போ, வேண்டான்னு சொல்ல. மாமாக்கு காலையிலயே ஒண்ணு தேவைப்படுதே.
தேவைப்படும் தேவைப்படும். ரோஷனை அனுப்புறேன், அவன் 4 தருவான், வாங்கிக்கோங்க.
ஐயோ அவன் தொல்லை தாங்க முடியல.
மாமா என்ன பண்றீங்க?
அட பாவி, இப்பதான் பேசி முடிச்சேன், அதுக்குள்ள வந்து நிக்காம பாரு. ரோஷன் குட்டி வாங்க.
ஓ மாமா, நான் உன்கிட்ட பேச மாட்டேன். நான் அத்தை கிட்ட தான் பேச வந்தேன்.
அச்சோ, ஏன்டி செல்லம், மாமா கிட்ட தானே நீங்க எப்பவுமே இருப்பீங்க. இப்ப அத்தை வந்தோடனே அத்தை பக்கம் போறீங்களா நீங்க? மாமா தானே உனக்கு பிச்சி சாக்லேட் எல்லாம் வாங்கி தருவேன். ம்.
ஆமா, ஆனா நீ நேத்து வெளியவே கூட்டி போறே, அதான். ரோஷன், அத்தையை தான் உனக்கு பிடிக்குமா? ஆமா, அத்தை தான் பிடிக்கும் எனக்கு. அத்தை கூட தான் நானு இனிமே இருக்க போறேன்.
அத்தை கூட இருக்க போறியா? அத்தை கூட நீ இருந்தா அப்ப நான் எங்க இருக்கிறது? ஆ,
நீ வேலைய போறியா? அங்கேயே இருந்துக்கோ. <laughs> ரோஷன் செல்லக்குட்டி.
அவன் செல்ல குட்டியா? அப்ப நானு? ம்.
சி, அமைதியா இருங்க, பிள்ளை பக்கத்துல இருக்குல்ல.
இந்த ரேஷ்மாக்கு இதே வேலையா போச்சு. இவனை ஆனா ஒண்ணு நம்ம ரூம்ல விரட்டி விடுறதே ஒரு வேலை சொல்லியே வச்சிருக்கா. அவ பாரு, இப்ப எங்கேயாச்சும் படுத்து மலர்ந்திருப்பா.
ஏங்க சும்மா இருங்க, பிள்ளை தானே வந்திருக்கான். பிள்ளைய பத்தி இப்பெல்லாம் சொல்லாதீங்க சரிங்களா? ஜாலியா விளையாடிட்டு போறான் அவன். அவன் என்ன பண்ணா உங்களை?
ரகு நல்லவன் தானே நீ? நல்லா சொல்றிய உறங்குவேன்னு சொல்லி. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, உனக்காண்டி தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன் கஷ்டப்பட்டு தெரியுமா? நான் இவ்வளோ வேலைலாம் செஞ்சதே இல்லை.
அதையே தான் நான் கேக்குறேன், நீ செய்யவே மாட்டியே, எப்படி செஞ்சேன்னு?
ரகு, உனக்காண்டி தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். உன் மாமியார் வீட்டில இருந்து மறு வீட்டுக்கு கூட்டிட்டு போக உன்னை வராங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் சமையல் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுதான்.
சரி, அவங்கெல்லாம் ஏற்பாடு பண்றாங்க, நீ சும்மா தானே இருப்ப.
நீ பாத்தியா, இவனை கலப்பி இவனுக்கு ட்ரெஸ்ஸிங்லாம் பண்ணி எவ்வளோ கஷ்டம் தெரியுமா?
ஆமாமா, ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏண்டி அதெல்லாம் இருக்கட்டும், உன் புருஷன் எங்க? என் கல்யாணத்துக்கு வரவே இல்லை. அப்படியே டிமிக்கி கொடுத்துட்டு போயிடலான்னு பாக்குறானா? மச்சானுக்கு செய்ய வேண்டிய சீர்லாம் எங்க முதல்ல? ஆ,
இங்க பாருல, ஓவரா பேசாத சரியா? என் ஹஸ்பண்டை பத்தி. அவருக்கு கொஞ்சம் வேலை அவ்வளோதான். மற்றபடி அவரு வருவாரு, என்ன கொஞ்சம் நாள் ஆகுது அவ்வளோதான். எங்களை கூட்டிட்டு போகும்போது உனக்கு எதையாச்சும் வாங்கிட்டு வந்து தர சொல்றேன். அல்ப மாதிரி பிஹேவ் பண்ணாத. டாக்டர் தானே நீ, ஹாஸ்பிட்டல் வச்சிருக்கல, அப்புறம் என்ன உனக்கு?
ஆ, ஹாஸ்பிட்டல் வச்சா செய்ய வேண்டியது செய்ய வேண்டாமா?
இங்க பாரானு, ஒரு அக்கா கிட்டே எப்படி பேசுறான்னு சொல்லி. இவெல்லாம் நல்ல விவரம் பத்துக்கோ. இவனெல்லாம் நம்பே நம்பாத. கடைசியில் உன்னை கழட்டி விட்டு வேற ஒரு பொண்ணு கூட உஷார் பண்ணாலும் பண்ணுவான்.
ஏம்மா தாயே, இப்பதாம்மா அப்படி இப்படின்னு பேசி கரெக்ட் பண்ணி வச்சிருக்கேன். நடுவுல வந்து குட்டி குழப்பி விட்டு போயிடாதம்மா. கோடான கோடி புண்ணியம் உனக்கு. வேணா என் கல்யாண சீரை எதனா வாங்கி தரேன், நீ எதுவுமே செய்ய வேண்டாம், சும்மா இருந்தாலே போதும். தெரியாம கேட்டுட்டேன் சரியா?
அந்த பயம் இருக்கணும் சொல்லிட்டேன்.
ரகு சும்மா இருக்க மாட்டீங்களா?
சும்மா அக்கா கூட விளையாட்டு.
சரி, இவனை பார்த்துக்கோ சரியா? இவன் ஒரே விளையாடவா விளையாடவான்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கான். இவன் கூட என்னால் விளையாடி விளையாடி டயர்டு தான் ஆகுது. நீங்கள் ரெண்டு பேரும் ரூம்ல தானே இருக்கீங்க, இவனை பார்த்துக்கோ. ம்.
ஏய், நான் ரொம்ப முக்கியமான வேலையில இருக்கேன்.
அப்படி என்ன வேலை? கையில் லேப்டாப் இல்லை, எதுவுமே இல்லை, சும்மா நின்று தானே பேசிக்கிட்டு இருக்க.
நீ பாத்தியா நான் எவ்வளவு முக்கியமான வேலையில இருந்தேன் தெரியுமா?
ஐயோ, இவர் வேற ஏன் சும்மா இருக்க மாட்டேங்கிறாரு? எதையாச்சும் சொன்னா அவங்க கிண்டல் பண்ணுவாங்க. நம்மளே எதையாச்சும் சொல்லுவோம். அக்கா நாங்க பாத்துக்கிறோம், விட்டுட்டு போங்க.
அடி பாவி அனு, என்னடி இப்படி சொல்லிட்ட பொசுக்குன்னு? மாமா எவ்வளவு நல்ல மூட்ல இருந்தான் தெரியுமா?
ம், அப்படியா? இன்னும் கொஞ்சம் விட்டுருந்தா நீ என் மானத்தை வாங்கியிருப்ப. அதான் அவங்க வந்து கேக்குறாங்க பிள்ளைய பாத்துக்கோன்னு சொல்லி ரூம்குள்ள இருந்து வேலையில இருக்கன்ற வெக்கமா இல்ல உனக்கு?
உண்மையாவே வேலை இருக்கு தெரியுமா?
உன் வேலைலாம் என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும். மூடிக்கிட்டு சும்மா இரு.
புடி லூசு.
போ.
என்னல ரகு, அங்க முன்னு முன்னுன்னு பேசிக்கிட்டே இருக்க? இவனை பார்த்துக்க தானே சொன்னேன், வேற ஏதோ சொன்ன மாதிரி அப்படி இருக்கே. நல்லா முழிச்சுக்கிட்டு இருக்கிறத பாரேன். ரொம்ப தான் பண்ணாத சரியா? நாளைக்கு உனக்கும் ஒன்று வரும்ல, அப்ப இருக்கு.
வந்த வேலை முடிஞ்சிட்டுல போ, தயவு செஞ்சு அப்படியே கிளம்பிரு, வந்துடாத.
ரொம்ப தான் பண்றல, என் பிள்ளைய பாத்துக்க முடியாதா உன்னால?
எம்மா தாயே, மடியில தூக்கி வச்சுக்கிறேன், அப்படியே இல்லைன்னா தலை மேல தூக்கி வச்சுக்கிறேன், போதுமா? போ.
ஐ ஐ ஜாலி, நான் மாமா மேல குதிரை சவாரி போறேன்.
ஐயோ, இவனை வேற சமாளிக்கணுமா?
அனு, அழுதானே கூட்டிட்டு வாங்க.
அவன் இப்பவுமே அழுகுற மாதிரி தான் இருக்கான், கூட்டிட்டு போயிரு.
ரகு சும்மா இருக்க மாட்டீங்களா நீங்க?
அவன்லாம் அழுகுற மாதிரிலாம் இல்லை, அவன் சிரிச்சுக்கிட்டு தான் இருக்கான் நல்லா. உனக்கு பார்த்துக்க முடியலன்றதுக்காண்டி இப்படிலாம் சொல்லாத. உன்னால பார்த்துக்க முடியலன்னா விடு, அனு பார்த்துக்கிறேன்னு சொல்றாங்களா, உனக்கு என்னல பிரச்சனை? உனக்கு வேலைன்னா நீ பக்கத்து ரூம்ல போயிட்டு வேலையை பாரு போ. என் ரூம் ஃப்ரீயா தான் இருக்கு, அங்க வேணா போ.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நான் இங்க இருந்தே வேலையை பார்த்துக்கிறேன்.
வர வர நீ பேசுற பேச்சு சரியில்லை, உனக்கு இருக்கு.
தாயே, வந்த வேலை முடிஞ்சிட்டு நீங்க ஏன் இப்போ வளவலன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க? கிளம்புங்க.
ம் சரி.
ரோஷன் மாமா உனக்கு ஒரு விளையாட்டு சொல்லி தரேன், விளையாடுவோமா ரெண்டு பேரும் சேர்ந்து?
ஐயா ஜாலி, என்ன விளையாட்டு?
நீ மாமாக்கு முத்தம் தருவியா? மாமா அத அத்தைக்கு தருவானா, அத்தை உனக்கு தருவாளா? எப்படி இருக்கு இந்த விளையாட்டு?
ஏய் ரகு, ஐயா ஜாலியா இருக்கு.
நீ சும்மா இரு.
நான் போய் அம்மாவை கூட்டி வரேன். அப்போ அம்மா திரும்பியும் பாப்பாக்கு தரும்.
ஐயோ வேண்டாம் வேண்டாம், அந்த விளையாட்டு வேண்டாம், வேற விளையாட்டு விளையாடுவோம். இது நீ யாருக்கிட்டயும் சொல்லக்கூடாது சரியா?
ஏன் சொல்லக்கூடாது? இந்த விளையாட்டு நல்லாதான் இருக்கு. நானு, பாட்டி, அப்புறம் மொட்டை பாட்டி, அதுக்கப்புறம் அம்மா, நீ, அத்தை எல்லாரும் விளையாடலாமா?
ஐயோ அத்தனை பேருக்கிட்டியா? வேண்டாம் வேண்டாம், நம்ம மூணு பேருக்குள்ளேயே இருக்கணும் இந்த விஷயம் சரியா?
ரகு சும்மா இருக்க மாட்டீங்களா நீங்க? வாய் வச்சுக்கிட்டு குழந்தைகிட்ட என்ன சொல்லணும் கூட தெரியல. நான் போறேன், நீங்க அவனை பாத்துக்கோங்க.
ஏ போகாத இரு.
இந்த மாதிரி பைத்தியக்கார மாதிரி பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா போயிருவேன்.
சரி சரி, பேச மாட்டேன் பேச மாட்டேன்.
மாமா நம்ம வெளியே போய் விளையாடுவோமா? கூப்பிடுறான் பாருங்க, போங்க போய் கூட்டிட்டு போய் விளையாடுங்க.
சரி போறேன்.
சரி போங்க.
இளவரசி இளவரசி, பிள்ளைய கூட்டிட்டு வர நேரமாச்சு, சீக்கிரம் கிளம்பு போவோம்.
மைனி தான் வந்துட்டேன்.
என்ன இளவரசி இவ்வளவு நேரம் ஆக்குற நீ? நீ தானே சீக்கிரமாவே கிளம்பி இருக்கணும்.
ஆமா மைனி, நான் தான் கிளம்பி இருக்கணும், இல்லைன்னு சொல்லல, கொஞ்சம் நேரம் வச்சு, மத்தபடி யாரும் எதுவும் இல்லை.
ம் சரி வாங்க போவோம், நேரமாச்சு.
சின்ன பொண்ணு அவங்களாம் வரலையா யாருமே?
வராங்கம்மா, இவங்க ரெண்டு பேரும் வண்டியில போறாங்க, நம்ம எல்லாரும் ஆட்டோல.
ஆ சரி சரி. பிரியா? ஆ சொல்லுங்கம்மா. என்னம்மா கையில பேக்லாம் எடுத்துட்டு வந்திருக்க, துணி பேக் மாதிரி இருக்கு. ஆமாம்மா, எங்க வீட்டுக்கு போறேன் நானு. என்னாச்சியா சண்டையா? மைனிக்கு ஆட்டோ ஒண்ணி மூஞ்சத்துக்கு அங்க வச்சுக்கிட்டாங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அத்தை. போற நேரத்துல எதுக்கு அவங்கவுங்க இஷ்டத்துக்கு எல்லாருமே பண்ணணும்னு நினைக்கிறாங்க. யார் நான் சொல்றது கேக்குறாங்க? ஆ சொல்லுங்க.
என்னாச்சு முத்துமாரி?
நான் சொல்றேன் இளவரசி, மகாராணிக்கு இங்கனே இருக்க முடியலையா, அவங்க அம்மா வீட்டுக்கு போகணுமா.
அம்மா, எல்லா பொண்ணுங்களும் மாசமானதுக்கு அப்புறம் அவங்க அம்மா வீட்டுல இருக்கணும்னு நினைப்பாங்க, அது தப்பு இல்லை. நான் ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது நான் அங்கேயே போறேன்னு சொன்னதுக்கு இவர் தான் சொன்னாரு, வேணாம் அங்கிருந்து போனா யாராச்சும் எதனா சொல்லுவாங்க, வீட்டுக்கு வந்துட்டு போலாம் அப்படின்னு சொல்லி. சரி ரகு கல்யாணத்தோட போறேன்னு சொன்னேன், அதுக்கும் வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அதான் எனக்கு இப்ப எங்க அம்மா அப்பா ஞாபகமா இருக்கு, அங்க போய் கொஞ்ச நாள் இருந்துட்டு வரலாம்னு நினைக்கிறேன். அதுல என்ன தப்பு இருக்கு? அந்த பிரியா பொண்ணு சொல்றதுலயே சரியா தானே இருக்கு மைனி, இதுல என்ன தப்பு இருக்கு? நம்மளுக்கும் அந்த ஆசைலாம் இருக்கதானே செஞ்சுச்சு. நம்ம மாசமா இருக்கும்போது நம்ம அம்மா வீட்டுல போயிட்டு நம்ம அம்மா கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லி அம்மானா பக்குவமா பாத்துப்பாங்கன்ற ஒரு எண்ணம் தானே நம்மளுக்கும் இருக்கும். அதானே அந்த பிள்ளைக்கும் இருக்கு.
அப்ப நான் நல்லா பாத்துக்கல அப்படின்ற கணக்குல தானே இவ இங்கிருந்து போறா, பெட்டி பெருக்கியெல்லாம் தூக்கிக்கிட்டு. ஆ நடக்கட்டும் நடக்கட்டும், எல்லாரும் அவங்க இஷ்டத்துக்கு ஆடுறாங்க, என்ன பண்ணுறது? நான் பெத்ததும் சரியில்லை, வந்ததும் சரியில்லை, எல்லாம் என் தலை எழுத்துது.
முத்துமாரி.
ஒண்ணும் இல்ல அத்தை, நாங்க வரோம் சரிங்களா? நீங்க ஏதாச்சும் எடுத்துட்டு வரணும்னா சொல்லுங்க, நான் எடுத்துட்டு வரேன்.
அதெல்லாம் வேண்டாயா, ஒரு கடையில ஸ்வீட்டு பழம் அதை மட்டும் வாங்கிட்டு வா, மத்தபடி வேற எதுவும் வேண்டாம். காசு நான் தரேன்.
வேண்டாம் அத்தை, என்கிட்ட இருக்கு, பரவாயில்ல. வண்டி வெளியே தான் நிக்குது, நீங்க அதுல வந்துருங்க.
ம் சரியா.
இப்ப ஏன் மூஞ்சி இப்படி வச்சிட்டு இருக்க?
ஏன் இப்படி வச்சிருக்கனா? ஏன் இப்படி இருக்குன்னு தெரியாதா? ஆ ஏன் முத்துமாரி இப்படி மாறிட்டீங்க நீங்க? லவ் பண்ணும்போது எப்படி இருந்தீங்க, இப்ப டோட்டலா மாறிட்டீங்க நீங்க. உங்களை எனக்கு பார்த்தாலே பிடிக்க மாட்டேங்குது. ஏன் தான் கல்யாணம் பண்ணணும்னு இருக்கு.
இப்ப என்னதான் பண்ண சொல்ற என்ன? அதையாச்சும் சொல்லு, செஞ்சு தொலைறேன். எங்க அம்மா கிட்ட போய் சண்டை போடணுமா உனக்காண்டி? சொல்லு, அப்புறம் பொண்டாட்டி சொல்லி கொடுத்து தான் ஆடுறான் அப்படின்னு சொல்லுவா, பரவாயில்லையா? கூட கொஞ்சம் உனக்கு தான் கெட்ட பேரு, அதனாலதான் சரின்னு அமைதியா இருக்கேன். எங்க அம்மையை கேட்க முடியாமலாம் இல்ல நானு, சரியா? உன்னை கொண்டு போய் விடுறமே, அமைதியா விட்டுட்டு வருவோம்னு சொல்லிதான். சண்டையில முடிக்கணும்னு நினைக்காத.
நீங்க எனக்காண்டி சப்போர்ட் பண்ணி பேச கூட வேண்டாம், அட்லீஸ்ட் என் நிலைமையில இருந்து யோசிச்சு பாருங்க, எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும்ட்டு. உங்க அம்மா கிட்ட தனியா வச்சு சொல்லலாம்ல, இப்படிலாம் அவகிட்ட பேசாதீங்கன்னு சொல்லி. நீங்க ஏன் அதை சொல்லவே மாட்டேங்கிறீங்க? உங்க அம்மா பேசுறது எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா?
நான் நேத்தே சொல்லிட்டேன் பிரியா, அவங்க பெரியவங்க தெரியாம பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீ தான் பொறுத்து போய் ஆகணும்.
நீங்க பண்றதெல்லாம் ரொம்ப இதுவா இருக்கு முத்துமாரி.
என்னவா இருக்கு?
நீங்க இப்படி மாறுவீங்கன்னு நான் நினைச்சு கூட பாக்கல கொஞ்சம் கூட. இப்படி மாறிட்டீங்க நீங்க.
இங்க பாரு பிரியா, நீ ஒரு சைடு இப்படி பண்ற, அவங்க ஒரு சைடு அப்படி பண்றாங்க. நான் என்னதான் பண்ணணும் சொல்லு? என்னால தாங்கவே முடியல உங்க ரெண்டு பேர் பிரச்சனையை. நீ தயவு செஞ்சு உங்க அம்மா வீட்டுல இருந்துக்கோ, அதை பத்தி எனக்கு கவலையும் இல்ல.
நான் எங்க அம்மா வீட்லயே இருந்துக்கிறேன், போதுமா?
இங்க பாரு, நான் ஒன்னும் உங்க அம்மா வீட்டுக்கு போக சொல்லி உன்னை ஃபோர்ஸும் பண்ணல, போகவும் சொல்லல. நீ தான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்னு நீயே தான் சொன்ன. அவ்வளவு நான் சரி போயிட்டு வான்னு சொல்றேன். இதுல என்ன தப்பு இருக்கு?
போகாதான்னு ஒரு வார்த்தையாச்சும் சொல்றீங்களா? போயிட்டு அங்கேயே இருந்துக்கோ, எனக்கு அதை பத்தி கவலையே இல்லைன்றீங்க. அவ்வளவுதான் நீங்க என் மேல வச்சிருக்க பாசமா?
இங்க பாரு பிரியா, இருக்கிற 1008 டென்ஷன்ல நீ வேற பேசி என் மண்டையில இன்னும் டென்ஷன் ஏத்தாத, சரியா? உனக்கு என்ன உங்க அம்மா வீட்டுல இருக்கணுமா இருந்துக்கோ. அது எதுக்கு நான் போக கூடாதுன்னு சொல்லணும்னு நீ நினைக்கிற?
உங்களை எந்த வகையிலும் குத்தம் சொல்லி ஒன்னும் ஆக போறது இல்ல, எல்லாம் என்னோட தப்பு தான்.
உன்னுடைய தப்பு தானே, அப்படியே இருந்துட்டு போட்டோம். அதை பத்தி எனக்கு கவலையே இல்லை. உன்னுடைய தப்புன்னு புரிஞ்சா சரி.
நீங்க எதை தான் கவலைப்பட்டிருக்கீங்க என்னை பத்தி? மாசமா இருக்கேன்னு கூட பார்க்காம இவ்ளோ கோவப்படுறீங்க.
பின்ன என்னடி பண்ண சொல்றேன்னு? உன் கூடவே உங்க அம்மா வீட்டுல வந்து இருக்கவா சொல்லு?
ஏன் இருந்தா என்ன, ஒரு 2 நாள் 3 நாள் இருக்க மாட்டீங்களா? உங்களுக்காண்டி நான் உங்க அம்மா வீட்டுல வந்து வருஷம் முழுக்க உங்க அம்மாக்கு உங்க அப்பாக்கு எல்லாருக்கும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்ல, எனக்காண்டி ஒரு 2 நாள் வந்து எங்க வீட்டுல இருக்க மாட்டீங்களா நீங்க?
இங்க பாரு பிரியா, தேவையில்லாம பிரச்சனையை உருவாக்காத. உன் அம்மா வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டேன், அவ்வளவுதான். நான் கூட்டிட்டு போயிட்டு விடுறேன். நான் ஒன்னும் கூட்டிட்டு போயிட்டு விட மாட்டேன்லாம் சொல்லலையே மத்தவங்கள மாதிரி. நீ எவ்வளவு நாள் அங்கேயே இருக்கணும்னு தோணுதோ அங்கேயே இருந்துக்கோ. உனக்கு எப்போ என்கிட்ட வரணும்னு உனக்கு தோணுதோ அப்ப வா. இல்லையா எனக்கு ஃபோன் பண்ணு, நான் வந்து கூட்டிட்டு போறேன், அவ்வளவுதான். நீ ஏன் கேட்கற வரைக்கும் நான் வந்து கூட்டிட்டு போக மாட்டேன்.
ரொம்ப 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 சந்தோஷமா போற முத்துமாரி, உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு முதல் முதல்ல அதுவும் மாசமா இருக்கும்போது நீங்க இவ்வளவு சந்தோஷத்தை எனக்கு அள்ளி அள்ளி தருவீங்கன்னு நான் நினைக்க கூட இல்லை. ரொம்ப thanks.
இங்க பாரு பிரியா, தேவையில்லாம என்ன டென்ஷன் பண்ணாத. இப்பதான் அணுவை கூட்டிட்டு வரக்கு போறோம், சரியா? அங்க போயிட்டு இந்த மாதிரி மூஞ்சி தொங்க போட்டுக்கிட்டு பிரச்சனை கிரியேட் பண்ணாத புதுசா.
யாரு நான் கிரியேட் பண்றேனா?
செம்மா தாயி, உன்கிட்ட பேசி என்னால முடியாது, வா போவோம்.